பிறப்பு நாம் அனைவருக்கும் ஒரு வாய்ப்பு. cinmax YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு
என்ன பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம பயோ என்சைம் செய்யறோம், நாங்களும் செய்யறோம், நீங்களும் செய்யறீங்க. எங்களோட அளவுகளை பார்த்துட்டு ஓகே, அதனுடைய தரம் எப்படி இருக்கணும், நம்ம எளிமையா எப்படி டெஸ்ட் பண்றது அப்படிங்கறத பார்க்கலாங்க. இந்த மாதிரி பழுப்பு மஞ்சள் கலர்ல இருக்கணுங்க, இதுதான் ரொம்ப முக்கியம், சரிங்களா? ஓகே, பழுப்பு மஞ்சள் கலர்ல இருக்கணும். நம்ம இந்த டெஸ்ட்டை பார்த்துக்கலாம். அடுத்தது என்ன பார்க்கலாம், பிஹெச் இருக்குது பார்த்தீங்களா? பிஹெச்ல வந்து 2.5ல இருந்து 4.5க்குள்ள இருக்கணுங்க, ஓகேங்களா? அல்லது பிஹெச் மீட்டர்ல நீங்க டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம், புரியுதுங்களா? வச்சிருந்தா இதுல பார்த்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த பிஹெச் பேப்பரை வச்சு நீங்க டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்க, இதை எப்படி நம்ம சேமிச்சு வைக்கிறது? இந்த பாருங்க, இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா இன்னர் கேப்போட இருக்கணுங்க அந்த பாட்டில், அல்லது கண்டெய்னரா இருந்ததுனாலும் நல்லா மூடி டைட்டா இருக்கணுங்க. சூரிய ஒளி படக்கூடாது, வெளிச்சம் படக்கூடாது, லைட் வெளிச்சம் கூட படக்கூடாதுங்க. படாம இருந்ததுன்னா ரொம்ப நாளைக்கு வருங்க. சரிங்க, எவ்வளவு காலத்துக்கு வரும்? அதிகபட்சம் ஒரு 4-5 வருஷம் வச்சுக்கலாங்க, புரியுதுங்களா? அதனால நீங்க வீட்டில் பயோ என்சைம் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலும் அல்லது எங்ககிட்ட இருந்து வாங்கியிருந்தாலும் நீங்க இது போலதான் பார்த்துக்கணுங்க. ஒன்று புழு வந்துருச்சுனாலும் கெட்டு போயிடுச்சுன்னு அர்த்தம், பிளாக் கலர் ஆச்சுனாலும் கெட்டு போச்சுன்னு அர்த்தம், சரிங்களா? நம்ம பிஹெச் டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கு அடுத்தது கலரை வச்சு பார்த்துக்கலாங்க. பழுப்பு மஞ்சள், சரிங்களா? பழுப்பு மஞ்சள் கலர்ல இருந்தது அப்படின்னா நம்மளோட பயோ என்சைம் நல்லா இருக்குது. அதே மாதிரி இந்த சுமலும் பார்த்தோம்னாங்க ஒரு லேசா புளிப்பு சுமல் இருக்குங்க, புரியுதுங்களா? இது மூணாவது. சரிங்க, பயோ என்சைம் எங்களுக்கு வேணும் அப்படின்னா பயோ என்சைம் வேணும்னு சொல்லி கீழ்காணும் நம்பர்ல நீங்க பதிவிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, வாட்ஸ்அப்ல பதிவிட்டீங்கன்னா எங்களோட அலுவலக உதவியாளர் உங்களை தொடர்பு கொள்வார். இது போல நிறைய வீடியோக்களை கொடுக்க இருக்கிறாங்க.
சரிங்களா?
அதனால நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.